இது திருக்கண்ணமங்கையாண்டான் என்ற சுவாமி அருளிய தனியன். அல்லிநாள் தாமரை மேல் ஆறணங்கின் இன்துணைவி மல்லி நாடாண்ட மடமையில் மெல்லியலால் ஆயர் குலவேந்தன் அகத்தாள் தென்புதுவை வேயர் பயந்த விளக்கு என்று இந்த தனியன். அல்லி இதழ்களுடைய நாள் தாமரை மேல் அப்போதலர்ந்த தாமரை பூவில் ஆர் பொருந்தீரான் என்ற அணங்கின் தெய்வ பெண்ணான பெரிய பிராட்டியாருக்கு. அணங்குன்னா தேவதை என்று அர்த்தம், ரொம்ப அழகான பெண் என்று அர்த்தம், தெய்வ பெண் தெய்வீக பெண் என்று அர்த்தம். அப்படிப்பட்ட பெரிய பிராட்டியாருக்கு இன் துணைவி இஷ்ட சகியாயும் ரொம்ப விருப்பமான தோழியாக இருக்கிறாள். மல்லி நாடு மல்லி நாட்டை ஆண்ட குணத்தாலே ஈடுபடுத்தி ஆளான் என்ற அந்த மல்லி நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறாள். தன்னுடைய குணத்தாலே அவர்கள் எல்லோரையும் ஈடுபடுத்தி அவள் ஆண்டு கொண்டிருக்கிறாள். மெல்லியலா மடமையில் அழகிய மயில் போன்றவளாயும், மடப்பத்தை உடைய மயில் என்று சொல்லலாம். மெல்லியலாள் மென்மைத்தன்மையை உடையவளுமான ஆண்டாள் அவள் ஆயர் குலம் வேந்தன் இடைக்குலத்திற்கு தலைவனான கண்ணபிரானுடைய ஆகத்தாள் திருமேனியில் பொருத்தமுடையவளாயும், அந்த எம்பெருமானுடைய திருமேனிக்கு சதிருஷமாக பொருத்தமாக இருக்கக்கூடியவளாக இருக்கிறாள். தென்புதுவை வேயர் அழகிய ஸ்ரீவில்லிபுத்தூரிலே வேயர் குலத்து உதித்தவரான பெரியாழ்வாராலே. தென் என்றால் அழகியன்னு சொன்னேன், தெற்கு என்ற இடத்திலே வரும். இந்த இடத்துல அழகிய என்று காட்டியிருக்க அழகிய ஸ்ரீவில்லிபுத்தூர். அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரிலே வேயர் குலத்து உதித்தவர், நல்ல உயர்ந்த அந்தணர் குலத்திலே உதித்தவரான பெரியாழ்வார் அவராலே பயந்த, பயந்தன பெறப்பட்ட பெற்றெடுத்த விளக்கு விளக்காயும் இரான் என்றாள். ரொம்ப சிறந்த விளக்காக இருக்கிறாள், ஒளி கொடுக்கக்கூடியவளாக இருக்கிறாள்.